காலை வணக்கம். உன் காலை தள்ளாடவொட்டார், உன்னை காக்கும் தேவன் உறங்கார். உன் காலை தள்ளாடவொட்டார், உன்னை காக்கும் தேவன் உறங்கார். ஆமாங்க, ஒரு மனுஷன் ஒரு மலையை சுற்றி பார்க்கும்படியாக போனாராம். அந்த மலையை சுற்றி காண்பிக்கும்படி கூடவே ஒரு கைடும் போயிருந்தாராம். கொஞ்சம் கொஞ்சமா அந்த மலையை ஏற ஆரம்பிச்சாங்களாம். அவர்கள் மலை ஏறும் பொழுது சில பாதை ரொம்ப ஸ்மூதா நடப்பதற்கு வசதியா இருந்ததாம். ஆனா சில பாதை ரொம்ப கரடு முரடா இருந்துச்சாங்க. அந்த கரடு முரடான பாதையில ஏறும் பொழுது இந்த மனிதனுக்குள்ள ஒரே பயம், எங்க கீழே விழுந்துருவேனோ, ஏதாவது ஆயிருமோன்னு பயத்துல அவருடைய கால்கள் தள்ளாட ஆரம்பித்ததாம். அந்த கைடு சொன்னாரா, ஏன் பயப்படுறீங்க, நான் தான் உங்க கூட இருக்கேன்ல, என் கரத்தை நீங்க பிடிச்சுக்கோங்க, உங்களை நான் சேஃபா கூட்டிட்டு போயிருவேன்னு சொன்னாராம். அப்படியே அந்த மனிதனும் கைடோட கரத்தை பிடித்து கொண்டாராம். அந்த மனிதனுக்குள்ள இருந்த பயம் நீங்கினதாங்க. பாதைகள் கரடு முரடா இருந்தாலும் இப்ப பயம் இல்லாம அந்த கைடோட கரத்தை பிடித்தவராய் சேஃபா அந்த மலையுச்சியை ரீச் பண்ணாராங்க. ஆமாங்க, நம்முடைய வாழ்க்கையும் இந்த மலை ஏற்றத்தை போன்றதுதான். சில நேரம் எந்த பிரச்சனையும் இல்லாம ஸ்மூதா போகும். ஆனா சில நேரம் கரடு முரடான பாதையை கடந்து செல்ல வேண்டியது இருக்கும். நாம் கரடு முரடான பாதையை கடந்து செல்லும் பொழுது நமக்குள்ள ஒரு தள்ளாட்டம், பயம் வந்து விடுகிறதுல. சங்கீதம் 121 3ஆம் வசனம் சொல்லுகிறது, உன் காலை தள்ளாட ஒட்டார் என்று. ஆமாங்க, உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்தை நிமித்தம் தள்ளாடி கொண்டு பயத்தோடு இருக்கீங்களா? இதோ ஏசப்பா இந்த காலை வேளையில தம் கரத்தை நீட்டி, மகனே மகளே, என் கரத்தை பிடிச்சுக்கோ, பயப்படாத, நான் உன்னோட இருக்கேன்னு சொல்றாருங்க. அவருடைய கரத்தை பிடித்து கொள்ளுங்க. நாம் கடந்து செல்லும் பாதை கல்லும் முள்ளும் பாடுகள் நிறைந்ததா இருக்கலாம். ஆனா நம்முடைய கால்களை தள்ளாட விடாமல் கர்த்தர் நம்முடைய கரத்தை பிடித்து நடத்தி செல்வாருங்க. தைரியமா இருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே, வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்தை நிமித்தம் தள்ளாடி கொண்டு பயத்தோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. உன் காலை தள்ளாட ஒட்டார் என்று வாசிக்கிறோமே. ஆமா தகப்பனே, தள்ளாடி கொண்டிருக்கிற அந்த கால்களை நீர் பலப்படுத்தும். அவர்களுடைய கரங்களை நீங்க பிடித்து கொள்ளுங்க அப்பா. பாதைகள் கல்லும் முள்ளும் பாடுகள் நிறைந்ததா இருந்தாலும் கர்த்தர் நீர் எங்களோடு இருக்கும் பொழுது ஆண்டவரே, நாங்க எதுக்கு பயப்படணும் ஏசப்பா? நீங்க எங்களை கரம் பிடித்து நடத்தி செல்வீங்களே, நீங்க எங்களோடு இருக்கிறீங்களே அப்பா. உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். கர்த்தர் நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம் அப்பா. துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.